எங்க அப்பா ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, காதல் செய்யாதவர்கள் மீது கல்லெறியுங்கள் என்று. ஆமா, ஆனா எங்க அப்பாட்ட இன்னொரு பணிவான வேண்டுகோள், காதல் செய்யாதவர்கள் மீது கல்லெறியுங்கள்னு நூல் வெளியிட்டீங்க, காயப்படுத்துபவர்கள் மீதும் கல்லெறியுங்கள்னு ஒரு புத்தகம் வெளியிட்டீங்கன்னா வீரத்திற்கு மட்டுமல்ல அகிம்சைக்கு கூட மனவலிமையோடு போராடிய ஒரு உத்தமன் தான் மகாத்மா காந்தியடிகள். நாங்கள் வேலையில்லா பட்டதாரியாக தெரிந்தாலும் சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாமே எங்களை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லோருமே எங்களை தீயா வேலை செய்யணும் குமார்னு வந்து உற்சாகப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றார்கள். தலை மீது இடியே விழுந்தாலும் நாங்கள் கலங்குவதில்லை. காரணம், நாங்கள் என்றைக்குமே நீங்க என்னதான் திட்டினாலும் நீங்க என்னதான் திட்டினாலும் நாங்கள் என்றைக்குமே கலங்க போவதில்லை. காரணம், நீங்கள் எங்கள் அப்பா. அதையும் தாண்டி இங்கு அமர்ந்திருப்போர் சங்கம் சாதாரண சங்கம் இல்ல, வருத்தப்படாத வாலிபர் சங்கம். வாய்ப்புக்கு நன்றி.
அவன் உங்களை எவ்வளவு ஏமாத்தினான்னு உங்க யாருக்குமே தெரியல. திரும்ப திரும்ப உங்களை வருத்தப்படாத வாலிபர் சங்கம்னு சொன்னான்னு என்ன அர்த்தம்? பெத்த தாய் தப்பனுக்கு ஒழுக்கமாக இல்லாமல் கொடுத்த துட்டை செலவழிச்சிட்டு கண்ட பொம்பளை பிள்ளை பிள்ளைலாம் அணைஞ்சிக்கிட்டு அதே சோழி அலைஞ்சு இவனெல்லாம் வீணாக போகிறவன்னு அவன் சொல்லி அவன் எவ்வளோ சாமர்த்தியமாக உங்களை ஏமாத்துறான் போகிறான். சினிமா வசனம் பேசிட்டு ரொம்ப மகிழ்ச்சி. அடுத்து பதில் சொல்ல பௌசியா பானு வருகிறார்.
இந்த வயதிலும் இளைஞர்களை வார்த்தைகளால் மயங்கச் செய்யும் மந்திர வித்தை கற்ற மதிப்பிற்குரிய நடுவரையா அவர்களே, என்னோடு பேச வந்திருக்கும் சக பேச்சாளர்களே, நல்லது எது கெட்டது எது என்பதை பகுத்து ஆராயக்கூடிய மாணவ செல்வங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் தீபாவளி திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி என்னுடைய உரையை தொடங்குகிறேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து யார் பெத்த பிள்ளையோ இப்படி புலம்பிட்டு போச்சு. வலியை பற்றி பேசினாரே தவிர வலிமையை பற்றி பேசினாரா? என்னோட கேள்வி அதான்.
சபாஷ் சபாஷ்
இன்னொன்னு, கருவுல இருக்கக்கூடிய குழந்தை பெண் குழந்தையா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வெளியில வர்றதுக்குள்ள உயிரோட உயிரோட வெளியில வர்றதுக்குள்ள எத்தனை கொடுமை தெரியுமா? பத்து வயசு குழந்தைக்கு பாலியல் கொடுமை, பத்து வயது பெண் குழந்தைக்கு பாலியல் கொடுமை, இருபது வயது பெண் குழந்தைக்கு காதல் கொடுமை, முப்பது வயசு சரி இதெல்லாம் பிரச்சனை, படிக்கவே வேணான்னு வீட்டுல இருந்தா வீட்டுல கொடுமை, படிச்சுட்டு வேலைக்கு போனா அலுவலகத்திலையும் கொடுமை, அழகில்லாத பெண்ணுக்கு அத்தனையும் கொடுமை, அழகான பெண்ணுக்கு ஆயிரம் கொடுமை. என்ன கொடுமை சார் இது?
சபாஷ் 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 சபாஷ்.
சபாஷ் சபாஷ்
எங்க போனாலும் துரத்தி துரத்தி அடிக்கிறீங்களே. உண்மையில் ஆண்கள் பலவீனமானவர்கள். எங்களோடு நேருக்கு நேர் நின்று அவர்களால் போரிட வழி இல்லாத காரணத்தினால் தான் எங்களை அடக்கி வைத்திருக்கிறார்கள். எந்த தண்ணிக்கு இங்க வந்து வலிமை அதிகமா இருக்கும்? அணை போட்டு தடுக்கின்ற தண்ணீருக்கு தானே வலிமை அதிகம். சிந்தித்து பாருங்கள். மனம்னா என்னன்னு கேட்டீங்க. நான் தமிழ் படித்தவள் இல்லை, கணிதம் படித்தவள். பத்து வயதில் ஒரு குழந்தையிடம் மனம் என்று கேட்டால் அது அம்மா என்று சொல்லுகிறது. இருபது வயதில் ஒரு பெண்ணிடமோ ஒரு ஆணிடமோ மனம் என்று கேட்டால் அது காதல் என்று சொல்லுகிறது. முப்பது வயதில் பெண்ணிடம் கேட்டால் அது குடும்பம் என்கிறது, ஆணிடம் கேட்டால் பணம் என்கிறது. எப்படி சுற்றி பார்த்தாலும் மனம் என்றால் எனக்கு அன்பு என்றுதான் வருகிறது.
சபாஷ் சபாஷ்.
கூட்டி குறைச்சு கணக்கு போட்டு பாருங்க, எல்லாமே சரியா இருக்கும். இன்னொரு செய்திங்கய்யா, வலிமைனா என்னன்னு கேட்டீங்க. என்னோட அறிவுக்கு எட்டிய வரை சொல்லுகிறேன். வலிமை என்பது தாக்குவதில் இல்லை, அது தாங்குவதில் இருக்கிறது.
ஹாய், பிரமாதம்டா, பிரமாதம்.
ஒரு களம் இருக்கு, போட்டியாளரா ஒரு ஆண் பங்கேற்கிறான். அவன் வெல்ல வேண்டியது எதிர்த்து ஆட வேண்டிய ஆளை மட்டும்தான். ஆனால் ஒரு பெண் இறங்குனான்னா சுற்றி இருக்கக்கூடிய பார்வையாளர்களின் கண்களையும் வெல்லணுங்க.
சபாஷ் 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 சபாஷ்.
யோசிச்சு பாருங்க, ஒரு தடைகளை தாண்டி நாங்க இங்க வந்து நிக்கிறோங்கிறது எவ்வளவு பெரிய, அதுதான் வலிமை, அதுதான் மன வலிமை. ஒரு குழந்தை பிறக்குது பாத்தீங்களா, குழந்தைய பத்தி சொன்னீங்க. ஒரு குழந்தை பிறக்குது, அந்த வலி ஒரு ஆணுக்கு ஏற்பட்டால் அவன் கோமா நிலைக்கு போயிருவான்னு அறிவியல் சொல்லுதுங்கய்யா. ஆனால் ஒவ்வொரு பெண்ணும் அதை இயல்பாக கடக்கிறாள். யார் மன வலிமை உடையவர்கள்? இன்னொரு செய்தி நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. பகத்சிங் இப்படியெல்லாம் ஊட்டப்பட்டு வளர்த்த ஒரு சிறுவன் விடுதலைக்காக போரிடுறான். இனிப்பு தூக்கு மேடையில முன்னாடி கேட்கறாங்க, உனக்கு என்ன வேணும்னு கேட்கறாங்க. பகத்சிங் கிட்ட ரசகுல்லா கொடுங்கன்னு கேட்கறான். இனிப்பை, இறப்பை கூட இனிப்பை கேட்டு வரவேற்றவன். அந்த அந்த இடத்துல இருந்திருக்கோம் நம்ம. யோசிச்சு பாருங்க. அவனுடைய தாய் கிட்ட சொல்றாங்க, ஒரு மனு போடுங்கம்மா, மரண தண்டனை குறையுன்றாங்க. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்து அந்த அன்னை சொல்றா பாருங்க, என்ன சொல்லியிருக்கணும்? சரி போடுறேன் சொல்லல. மன வலிமை. என்னுடைய மகன் சுதந்திரத்திற்காக போராடியவன், ஒரு மனு போட்டு அவனுடைய மரணத்தை நான் களங்கப்படுத்த மாட்டேன்னு சொன்னாங்க. அது மன வலிமை. என்ன பேசுறீங்க நீங்க? எத்தனையோ ஆண்கள். ஒரு சின்ன கவிதை ஒண்ணு படிச்ச உடனே எனக்கு மனசை உறுத்துச்சுங்க. நானும் என்னுடைய அம்மாவும் தம்பியும் பீடி சுற்றுகிறோம், என்னுடைய தந்தை ஊர் சுற்றுவதால்னு சொன்னார். அலுவலகத்திலையா இருக்கட்டும், வீட்லையா இருக்கட்டும், குடும்ப சுமையா இருக்கட்டும், பொருளாதாரமா இருக்கட்டும், எல்லாத்தையும் தாங்கிக் கொள்ளுகிறவள் பெண். இன்னொரு செய்தி நான் இங்க சொல்லணும்னு ஆசைப்படுறேங்கய்யா. ஒரு அரசருக்கு வந்து சேவல் சண்டைனா ரொம்ப பிடிக்கும். அவர் என்ன பண்றாரு, ஒரு சேவலை எடுத்துட்டு வர்றாரு.
வந்து வாங்கிட்டு வர்றாரு. அது ரொம்ப போர்க்குணம் கொண்ட சேவலா இருக்குன்னு சொல்லி வாங்கிட்டு வர்றாரு. அதை வளர்ப்பதற்கென்றே ஒரு ராஜகுரு இருக்கிறாரு. அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து இந்த சேவலை வந்து நீங்க நல்லா வளருங்க அப்படின்னு சொல்றாரு. போர், அதாவது போருக்கு அந்த சண்டைக்கு தயாராகிற மாதிரி, சேவல் சண்டைக்கு தயாராகிற மாதிரி வளருங்கன்னு சொல்றாரு. ஒரு மாசம் கழிச்சு வந்து அரசர் அந்த சேவலை பாக்குறாரு. அது வந்து தான் பக்கத்துல வர்றவங்களை எல்லாம் இறக்கையால அடிச்சு அடிச்சு விரட்டுச்சு. மன்னனுக்கு ஒரே சந்தோஷம். உடனே நம்ம வந்து இப்போ இது சேவல் சண்டைக்கு அறிவிச்சிடலாம். ராஜகுரு சொல்றாரு, இல்லைங்க இன்னும் கொஞ்சம் நாள் ஆகணும். ரெண்டாவது தடவையும் மன்னர் போய் பார்க்கறாரு. அந்த சேவல் என்ன பண்ணிருக்கு, போற வர்ற சேவலை எல்லாம் கூப்பிட்டுருக்கு சண்டைக்கு. இவருக்கு ஒரே சந்தோஷம், ஆஹா நம்ம சேவல் வந்து தயாராயிடுச்சு அப்படின்றாரு. உடனே அப்பவும் ராஜகுரு சொல்றாரு, இல்லைங்க இன்னும் கொஞ்ச நாள் ஆகணும்னு சொல்றாரு. மூன்றாவது முறையாக அரசர் வந்து பார்க்கிறார். அந்த சேவல் அமைதியாக படுத்திருக்கிறது. இவருக்கு ஒரே கோவம், நான் அப்பவே சொன்னேன்ல, இப்ப பாருங்க அது இப்படி ஆயிடுச்சு, இப்ப என்ன பண்றது? ராஜகுரு சொல்லுகிறார், இப்போ சொல்லுகிறார் இப்போது நீங்கள் சேவல் சண்டைக்கு செய்யுங்க, அறிவிப்பு செய்யுங்கள். ஏன் என்று கேட்டார். முதல் தடவையாக அது அடித்து விரட்டிய போது நமக்கிட்ட பயம், பலம் இல்லைங்கிற பயம் இருந்தது, பயத்தினால விரட்டுச்சு. ரெண்டாவது தடவையா என்ன பண்ணுச்சுன்னா தனக்கிட்ட பலம் இருக்கா இல்லையான்னு சோதிச்சு பார்த்துச்சு. இப்ப முழு மன வலிமையோடு யார் வந்தாலும் வெற்றி பெறுவோங்கிற இருமார்போடு அது படுத்திருக்கிறது. நாங்கள் சேவல்கள் அதனால் கொக்கரிப்பதில்லை. எப்படி பார்த்தாலும் பெண் ஒரு குடும்பத்தை தாங்கி நிறுத்துகின்ற மன வலிமை பெற்றவள் தான். கண்ணீர் பத்தி சொன்னாங்க ஐயா, எங்கேயாவது நீரால நெருப்பு உண்டாகுமான்னு கேட்டீங்கன்னா உண்டாகாதுன்னு தான் சொல்லுவோம். ஆனால் கண்ணகி விட்ட கண்ணீர் மதுரையை நெருப்பை உண்டாக்கியது.
ஏய் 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 ஏய்
கண்ணகி விட்ட கண்ணீர் மதுரையில் நெருப்பை உண்டாக்கியதுங்க. அவளுடைய கண்ணீர் கோலத்தை பார்த்துதான் அரசன் பயந்ததா இளங்கோவடிகள் சொல்றாரு. இன்னொன்னு ஐயா, எனக்கு சொல்லி கொடுத்தவங்க இப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க, யானோ அரசன் யானே கல்வன்னு சொல்லியிருக்கான் மன்னன், நான் அதை இப்படித்தான் எடுத்துக்கொண்டேன். யான் நோ அரசன், இனிமே யான் தான் ஏ கல்வன். ஏன்னா யார் சரியா பார்த்தாங்கிற சரியா எதுன்றத முடிவு பண்ணாதவன். இப்படி வரலாற்று காலம் தொடங்கி இந்த காலம் வரையில் அடக்கி வைக்கப்பட்டிருக்கின்ற பெண்களுக்குத்தான் மன வலிமை அதிகம் என்று சொல்லி தில்லையாடி வள்ளியம்மை முதல் முதல் தற்கொலைப்படை தீவிரவாதி குயிலி தொடங்கி இன்று இருக்கக்கூடிய பௌசியாபானு வரை நாங்கள் மனவலிமை மிக்கவர்கள்தான் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப மனம் நெகிழ்ந்து போயிருக்கிறேன். நான் வளர்த்த புள்ள எப்படி படிச்சிருக்கா, எப்படி பேசுகிறா பாரு.
அடுத்து வருகிறார் முனைவர் சாரோன்.
செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம், கையும் காலும் நமக்குதவி கொண்ட கடமைதான் நமக்கு பதவி என்று சொன்ன பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தின் வார்த்தையை முன்வைத்து நடுவர் உள்ளிட்ட அவையில் குழுமியிருக்கின்ற அனைத்து சான்றோர்களுக்கும் புதுயுகம் தொலைக்காட்சியின் வழியே இந்த நன்னாளில் ஒரு சிந்தனைக்காக தொலைக்காட்சியின் முன்னால் அமர்ந்திருக்கின்ற அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் என் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தொடங்குகிறேன். நடுவர் அவர்களே, இந்த பட்டி